என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப்பாவை நாவல் பகுதி 5. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தனுஷ் ஆரண்யாவை மணந்து கொள்ள அவனது அப்பா அம்மாவிடம் அனுமதி வாங்கிவிட அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் நின்றிருந்த ஆரண்யா முகம் ஒளி இழந்தது. ஆனால் முகமெல்லாம் புன்னகையாக அவள் முன் வந்து நின்றான் தனுஷ். அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் 1-2 நாள்ல வந்து சேர்ந்துடுவாங்க. உடனே உன்னுடைய கழுத்துல தாலி கட்டி என்னுடைய மனைவி ஆக்கிக்கிறேன். உன்னை பத்தி கேள்விப்பட்டதும் எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? உன்னை பார்க்க ஆசையா இருக்காங்க, அதனால சீக்கிரமா வந்துடுவாங்க. சரி, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கோயிலுக்கா? எதுக்கு? சும்மாதான் போகணும்னு தோணுது, போயிட்டு வரேன். அவன் திரும்பி பாலுவிடம் வந்தான். பாலு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், சந்திரன் கிட்ட சொல்லிடு. சார், நானும் சந்திரனும் கோயிலுக்கு தான் புறப்பட்டுட்டு இருந்தோம். அப்பதான் உங்க தாத்தா கிட்ட இருந்து போன் வந்தது. நான் செல்லோட உங்க பக்கத்துல வந்துட்டேன். அப்படியா? ஆமா சார், கொஞ்சம் முன்னாடி கந்த சஷ்டியை யாரோ ரொம்ப இனிமையா பாடினாங்களே, அது யாருன்னு ஆறுமுகன் கிட்ட கேட்டோம். அது கங்காதிரிக்கு துணை போற உங்க சின்ன அத்தை பொண்ணு ஆருத்ரான்னு சொன்னாரு. கோயில் இங்க பக்கத்துலதான் இருக்கான். கோயிலுக்கு எதிரில ஒரு சின்ன குடிசை கட்டி அங்க எப்பவும் ஒரு துறவி மாதிரி கண்ணை மூடி உட்கார்ந்து நல்லவ மாதிரி நடிச்சு இப்படி பாட்டெல்லாம் பாடுவா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது கேட்டதும் ஏன்னு தெரியல, அந்த ஆருத்ராவை பார்க்கணும் போல இருந்தது. சரி, பக்கத்துல தானே கோயில் இருக்குன்னு சொன்னாரு. போய் சாமியையும் கும்பிட்டுட்டு அந்த ஆருத்ராவையும் பார்த்துட்டு வந்துடலான்னு நாங்க 2 பேரும் கிளம்பணும். சந்திரன் கூட வாசல்ல தான் சார் நிக்கிறான். அப்படியா? சரி வாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். பாலு தனுஷ் இருவரும் முன்வாசலை நோக்கி நடக்க கோபமாக தன் குடிசைக்குள் ஏறி சென்றாள் ஆரண்யா. மூவரும் கோயிலை நோக்கி நடக்கும் போது சற்று தொலைவில் இருந்து இனிமையான குரலில் முருகனின் பாடல் ஒன்று ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவர்கள் கோயில் வாசலை எட்டும் போது அது கோயிலின் எதிர்ப்புறம் இருக்கும் குடிசையில் இருந்து ஒலிக்கிறது என்பது அவர்களுக்கு புரிந்தது. அந்த குரலுக்கு சொந்தக்காரி ஆருத்ரா என்பதும் யாரும் சொல்லாமல் அவர்களுக்கு புரிந்தது. இனிமையான அந்த பாடலை கேட்டு மெய் மறந்து சிலர் கோயிலுக்குள் செல்லாமல் கோயில் வாசலில் விழி மூடி நிற்பதை கண்ட தனுஷ் கூட வாசலில் அப்படியே விழி மூடி நின்று விட்டான். பாடல் முடிந்ததும் குடிசை கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. தனுஷ் விழிகளை திறக்க பாலு சந்திரன் கூட மெய்மறந்து கண்மூடி நிற்பதை கண்டான். அவர்களும் குடிசை வாசல் திறக்கும் சத்தம் கேட்டு ஆவலாய் குடிசை வாசலை நோக்கினர். குடிசை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த அந்த பெண்ணை கண்டு மூவரும் முகம் சுளித்து சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டனர். விரூபமான அந்த பெண்ணின் முகமெல்லாம் புண்ணாக இருக்கிறது. உடல் முழுவதும் காவி நிற உடையால் மறைத்திருக்கிறாள். உடல் முழுவதும் புண்ணாகத்தான் இருக்கும் என்பதை அவர்களால் யூகிக்க முடிந்தது. அவளது கார் கூந்தல் மட்டும் அழகான அடர்ந்த கார் மேகம் போல் அவளது இடுப்பளவு நீண்டு கிடக்கிறது.
வெளியே வந்தவளின் விழிகள் தனுஷின் மீது பட்டு அப்படியே நின்றது. தன்னை கண்டதும் முகம் சுளித்து முகத்தை திருப்பிக் கொண்டவனை வேதனையோடு பார்த்தவள் விழிகளை இழுத்து கோயில் வாசலில் நட்டு இரு கரத்தையும் கூப்பி விழி மூடி ஓம் சரவணபவ என்று உரக்க கூறினாள். அந்த குரல் கூட எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. முகத்தை சுளித்து தலையை திருப்பிக் கொண்டவர்கள் அவர்களையும் அறியாமல் தலையை திருப்பி அவளை பார்த்தனர். அந்த நொடி தனுஷால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. தெய்வீக கலையோடு ஒரு துறவி போன்ற பேரழகி விரூபமான ஆருத்ரா இடத்தில் நிற்கிறாள். ஆனால் ஒரு நொடிதான் அந்த அழகான உருவம் சட்டென்று மறைந்து விரூபமான ஆருத்ராவாக மாறியது. ஆனால் அந்த தெய்வீக கலையோடு தோன்றிய அந்த உருவம் அவன் மனதின் ஆழத்தில் பசுமரத்தாணியாக பதிந்துவிட்டது. அவனே அதை மனதிலிருந்து மாய்க்க நினைத்தாலும் மாயாத அளவு ஆழத்தில் அது பதிந்து போனது. விழிமூடி கைகூப்பி நின்ற ஆருத்ரா மெல்ல விழிகளை திறந்து தனுஷ் பக்கம் தலையை திருப்பி பார்த்தாள். அவன் தன்னை தான் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கண்டதும் அவள் சட்டென்று விழிகளை இழுத்துக்கொண்டு திரும்பி குடிசைக்குள் சென்று மறைந்து விட்டாள். அவர்களுக்கு தன் பின்னழகை காட்டி குடிசைக்குள் ஏறி சென்றவளை கண்டால் பெண்ணுக்கு இலக்கணம் இவள்தானோ என்று தோன்றும். சார், சந்திரன் அழைக்க தன்னிலைக்கு வந்த தனுஷ் என்ன என்பது போல் அவனை பார்த்தான். ஆருத்ராவை பின்னாடி பார்த்தா ஏதோ தெய்வீக பெண் போல தோணுதுல? அவன் கேட்க ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தவன் கோயிலுக்குள் ஏறி சென்றான். முருக பெருமானை விழிமூடி வழிபடும் போது ஆருத்ரா இடத்தில் மின்னி மறைந்த அந்த அழகிய துறவியின் உருவம்தான் அவன் கண் முன் வந்து நிற்கிறது. சிறிது நேரம் விழிமூடி நின்றவன் மெல்ல விழிகளை திறந்து பாலு சந்திரன் இருவரையும் பார்த்தான். இருவரின் விழிகளும் ஆவலாய் அவனையே பார்த்து கொண்டிருந்தன. என்ன சார்? இருவரும் கேட்க, நான் கோயில்ல கொஞ்ச நேரம் இருக்க ஆசைப்படுறேன், நீங்க வீட்டுக்கு போங்க என்றான். இல்ல சார், அந்த வீடை விட இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் உங்க கூடவே இருக்கேனே சார் பாலு கூற, ஆமா சார், எனக்கு கூட அந்த வீடை விட இந்த கோயில் தேவையில்லைன்னு தோணுது சந்திரனும் கூற, சரி வாங்க, அதோ அந்த மரத்தடியில போய் உட்காரலாம் என்று கூறியபடியே தனுஷ் அந்த மரத்தடியை நோக்கி நடக்க அவனோடு பாலு சந்திரனும் நடந்தனர். மூவரும் மரத்தை நெருங்கும் போது அந்த வயதான தம்பதி அந்த மரத்தடியில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருப்பது அவர்கள் செவியில் வந்து வீழ்ந்தது. கலிங்கநாதன் வீட்டுல கலிங்கநாதனுடைய ஃப்ரெண்டு பையன் குடிவரானா. கனகராஜ் வந்து வீட்டை காலி செய்ய சொன்னதா ரவி வந்து சொன்னான். நம்ம தோட்டம் வீட்டு சாவிய அவனுக்கு கொடுத்து அவனையும் குடும்பத்தையும் அங்க தங்கிக்க சொல்லிட்டேன். அந்த பையன் கொஞ்ச நாள் தான் இங்க தங்கி இருப்பான் போல. அவ அங்கிருந்து போற வரைக்கும் ரவியும் குடும்பமும் நம்ம தோட்டம் வீட்டிலேயே தங்கிக்கட்டுமே அந்த பெரியவர் கூற, ஆமாங்க, ரவி காலையில வந்து சொல்லும் போது நானும் அப்படிதான் நினைச்சேன்.
என்று பெருமூச்சு விட்ட அந்த பெரியவர், நான் கூட ரவி சொல்லும் போது கலிங்கநாதன் மகன்தான் வந்துட்டானோன்னு நினைச்சேன். ஆனா வெறும் ஏமாற்றம் தான் மிச்சம். ஆமாங்க, எனக்கு கூட கலிங்கநாதனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அவனுக்கு நம்ம நினைவே வராதா? அவனை பார்க்கணும்னு நமக்கு ஆசையா இருக்கு. அந்த ஆசையில ஒரு பாதி இல்ல 100ல 1 கூட அவனுக்கு இருக்காதா என்ன?
இல்ல அவனுக்கு அப்பா அம்மா பாசமே விட்டு போச்சா?
எல்லாம் நம்ம விதி. அந்த பெண்மணியும் பெருமூச்சு விட அவர்கள் தன் தாத்தா பாட்டி என்பதை புரிந்து கொண்ட தனுஷ் அவர்களது ஆசீர்வாதத்தை பெற விரும்பி அவர்கள் அருகில் வந்தான். எங்கோ பராக்கு பார்ப்பது போல் நின்றவன் தன் கையில் இருந்த செல்போனை நழுவ விட அது சரியாக அந்த பெரியவர் பாதத்தின் அருகில் வந்து வீழ்ந்தது. பேசிக் கொண்டிருந்ததில் அந்த பெரியவர் அதை கவனிக்கவில்லை. குனிந்து அதை எடுப்பது போல் அவர் பாதத்தை தொட்டான். கால்களை சட்டென்று பின்னால் இழுத்து கொண்ட தாத்தா, தம்பி என்னப்பா பண்ற என்று கேட்டார். சாரி தாத்தா, செல்போன் தவறி கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கிறேன் என்று கூறியவன் செல்லை எடுத்து கொண்டதோடு பாட்டியின் காலையும் தொட்டு வணங்கிவிட்டு தான் நிமிர்ந்தான். அவனை கண்டதும் தாத்தா பாட்டியின் முகம் சட்டென்று மலர்ந்தது. தம்பி, நீ கலிங்கநாதனுடைய ஃப்ரெண்டு மகனா? தாத்தா ஆவலாய் கேட்டார். ஆம் என்று தனுஷ் தலையசைக்க, இந்த பையனை பார்த்தா கலிங்கநாதனுடைய ஃப்ரெண்டு பையன் மாதிரி இல்ல, கலிங்கநாதனுடைய பையன் மாதிரியே இருக்கு. ஆமாங்க, எனக்கு கூட இந்த பையனை பார்த்தா நம்ம பேரன் மாதிரியே தோணுது. பாட்டியும் தாத்தாவும் தங்களுக்குள் பேசிக்கொள்வது தனுஷின் செவியை எட்டியதும் சிரித்தவன், பரவாயில்லையே, ரெண்டு பேரும் என்ன சட்டுன்னு அடையாளம் கண்டுகிட்டீங்களே, அப்ப சரி, ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று கூறி இருவரின் பாதத்திலும் குனிந்து அவன் தொட அவனை அப்படியே வாரி எடுத்து தன்னோடு சேர்த்து கொண்ட தாத்தா குலுங்கி குலுங்கி அழுதார். அவர் அழட்டும் என்று அமைதியாகவே அவரை கட்டி அணைத்தபடி நின்றான் தனுஷ். நீண்ட நேரம் அழுத தாத்தா, உங்க அப்பனுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்ல. அவனும் எங்க கண் முன்னாடி வரல, உன்னையும் எங்க கண்ணுக்கு காட்டல. அவனுக்கு நீ மட்டும்தான் பிள்ளையா, இல்ல இன்னும் வேற யாராவது இருக்கீங்களா? இருக்காங்க தாத்தா, எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அக்காவா? அவளும் உன் கூட வந்திருக்காளா? இல்ல, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்கா இப்ப அமெரிக்கால இருக்கா. தாத்தாவின் விழிகள் மீண்டும் நிறைந்தது. எதுவும் பேசாமல் அவனை விடுவித்து விட்டு வேகமாக அவர் நடக்க பாரமான இதயத்தோடு பாட்டியும் எழுந்து தாத்தா பின்னால் செல்ல அவர்கள் வேதனையை புரிந்து கொண்ட தனுஷ் ஓடி வந்து அவர்களை வழிமறித்து நின்றான். இரு கரத்தையும் நீட்டி, உங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு என்று கூறி இருவரையும் கட்டிக்கொள்ள அவர்களது மனபாரம் காணாமலே போனது. இருவரும் அவனை ஆறத் தழுவிக் கொண்டனர். உங்க அப்பாவுக்கு எங்க மேல பாசமே இல்லையா? பாட்டி அவனிடம் கேட்டே விட்டார். பாசம் இல்லாம இல்ல, நீங்க தான் அப்பாவை ஒதுக்கி வச்சிட்டீங்கன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா, நாங்க ஒதுக்கிதான் வச்சோம். இந்த கிராமத்தை விட்டு வெளியே போக அவன் முடிவு பண்ணும்போது நாங்களும் இப்படி ஒரு பையன் இல்லைன்னு சொல்லி சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா நாளாக நாளாக அவனை பார்க்கணும், அவன்கிட்ட பேசணுன்ற ஏக்கம் எங்க மனசுக்குள்ள வளர்ந்து வளர்ந்து வந்து அது ஒரு எதிர்பார்ப்பாவே மாறிடுச்சு. காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்காவது நம்ம பையன் நம்மளை பார்க்க வரமாட்டானான்ற ஏக்கத்தோடையே கண்ணை திறப்போம். இப்படிதான் எங்களுடைய நாட்கள் கடந்து போயிட்டே இருக்கு. பாட்டி வேதனையோடு கூற, பாட்டி, அப்பா அம்மா என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாருமே இன்னும் 1-2 நாள்ல இங்க வந்துடுவாங்க. அப்படியா? கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் வராதவன் இப்ப எப்படி வரான்? அதுவும் உன்னை அனுப்பி வச்சுட்டு அவனுடைய ஃப்ரெண்டு பையன்னு வேற பொய் சொல்லி இருக்கானே, அப்படிப்பட்டவன் எப்படி வர ஒத்துக்கிட்டான்? என்னுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்க தான் வராங்க. உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கவா? இந்த ஊர்லயா நீ கல்யாணம் பண்ணிக்க போற? ஆமா, இந்த ஊர் பொண்ணதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அந்த அதிர்ஷ்டசாலி யாருப்பா? தாத்தா கேட்டார். கனகராஜ் அங்களுடைய பொண்ணு. யாரு? நம்ம ஆரண்யாவா? ஆமா தாத்தா, ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. இந்த ஊருக்கு எவ்வளவோ உதவிகளை செஞ்சிட்டு இருக்கா. எத்தனை பேர் உயிரை காப்பாத்தி இருக்கா தெரியுமா? அவளை கல்யாணம் பண்ணிக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி சரி, நீ கனகராஜ் வீட்டுல எல்லாம் தங்க வேண்டாம், நம்ம வீட்லயே தங்கிக்க. அது யாரு உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸா? அவங்களையும் கூப்பிடு. தாத்தா கூற தனுஷ் பாலு சந்திரனை பார்த்தான். இருவரும் ஓடி அவன் அருகில் வர அவர்களை அறிமுகப்படுத்தியவன், வாங்க நம்ம தாத்தா வீட்டுக்கு போலாம் என்றான். என்ன தாத்தா வீடா? அது நம்ம வீடுடா, உன்னோட வீடு என்று தாத்தா திருத்தினார். ஓகே தாத்தா, நம்ம வீட்டுக்கு போலாம் என்று கூறியவன் தாத்தா பாட்டி இருவரின் கரத்தை பிடித்துக் கொண்டு கோயில் வாசலை நோக்கி நடந்தான். கோயிலை விட்டு வெளியே வந்ததும் தாத்தா பாட்டி இருவரின் விழிகளும் எதிரில் இருக்கும் குடிசையின் மீது வேதனையோடு பதிவதை தனுஷ் கண்டான். என்ன தாத்தா, ரொம்ப வேதனையா அந்த குடிசையை பாக்குறீங்க? ஆமாப்பா, அந்த குடிசையில என் பேத்தி இருக்கா, உன் சின்ன அத்தையோட பொண்ணு ஆருத்ரா. அவ எப்படிதான் இப்படி மாறினாலோ எங்களால நம்பவே முடியல. நாளைக்கு அவளுடைய பிறந்த நாள். சரி வாங்க வீட்டுக்கு போலாம். வேதனையோடு கூறிய தாத்தா அதன் பிறகு அந்த குடிசை பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை.
ஆனால் தனுஷ் அந்த குடிசையை திரும்பி திரும்பி பார்த்தபடியே நடந்தான். அவன் கண்முன் தெய்வீக கலையோடு ஒரு மின்னலாக தோன்றி மறைந்த அந்த பெண் துறவியின் முகம்தான் வந்து நின்றது. பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.